நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த ஓய்வு நாளிலும் உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட நாம் கர்த்தரை துதிக்கும்படி, ஆராதிக்கும்படி, மகிமைப்படுத்தும்படி நாம் எல்லாரும் கனப்பட்டிருக்கிறோம், அவரை கடமைப்பட்டிருக்கிறோம். ஆனாலும் சில வார்த்தைகள் வேதாகமத்திலே சிலரை குழ குழப்புவதாகவும் இருக்கும். சில பேர் அதை பயன்படுத்தியும் நமக்கு அந்த அர்த்தம் தெரியாது. ஆமேன், அல்லேலூயா, ஸ்தோத்திரம், மகிமை உண்டாவதாக. இதற்கு அர்த்தம் நமக்கு தெரியாது. ஆனாலும் இப்பொழுது நாம் அறிந்து கொண்டு இதற்கப்புறமாய் ஜெபிக்கும் பொழுதும் வேதம் வாசிக்கும் பொழுதும் அந்த வார்த்தைகளை நாம் பயன்படுத்தும் பொழுதும் அதனுடைய அர்த்தத்தை தெரிந்து கொண்டு அதை பயன்படுத்தலாம். அல்லேலூயா. எதை செய்தாலும் முன்கூட்டியே அதை நாம் யோசிக்க வேண்டும் என்று சொல்லி பெரியவர்கள் நமக்கு சொல்வார்கள். அதுபோலவே நாம் எந்த ஒரு வார்த்தையை பயன்படுத்தினாலும் முன்கூட்டியே அதுகளுடைய அர்த்தத்தை புரிந்து கொண்டு அதுக்கப்புறமா வார்த்தையை நாம் பயன்படுத்த வேண்டும். அல்லேலூயா, ஆமேன். இது இருந்து இந்த இரண்டு வார்த்தைகளுடைய அர்த்தத்தை இதற்கு முன்பாக எடுத்த செய்தியிலே சொல்லியிருக்கிறேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸிலும் அந்த லிங்க் இருக்கிறது. இப்பொழுது நாம் பார்க்க போகிற செய்தியுடைய தலைப்பு ஸ்தோத்திரம் என்றால் என்ன? இந்த மூன்று வார்த்தைகளுக்கு பெரும்பாலான ஜனங்களுக்கும் நமக்கும் அர்த்தம் தெரியாது. சும்மாக ஜெபம் பண்ணும் பொழுது அல்லேலூயா, ஆமேன், ஸ்தோத்திரம், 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 அல்லேலூயா, ஆமேன், முடிந்தது. ஆனால் இதற்கு அர்த்தங்கள் நமக்கு தெரியாது. இந்த அர்த்தங்களை அறிந்து கொண்டு அதுக்கப்புறமாய் அதை பயன்படுத்தும் பொழுது இன்னும் அதிகமாய் நாம் தேவனை புரிந்து கொள்ளவும் அவர் நமக்கு செய்த கிரியைகளை நாம் தியானிக்கவும். அல்லேலூயா. ஸ்தோத்திரம் என்றால் அது ஒரு சமஸ்கிருத பாஷை. ஸ்தோத்திரம் என்பதற்கு அர்த்தம் துதியுங்கள், துதியுங்கள் கர்த்தரை என்று சொல்லி இரண்டு அர்த்தங்கள் இருக்கிறது. இதையே ஸ்தோத்திரம் என்ற வார்த்தையை வேற லாங்குவேஜில் நீங்க பார்த்தீர்கள் என்றால் அர்த்தம் வேறு வேறையாக இருக்கும். இப்பொழுது ஸ்தோத்திரம் என்றால் மகிமைப்படுத்துங்கள் என்றால் எபிரேய பாஷையிலே அதை கர்த்தரை துதியுங்கள் என்ற அர்த்தமாக இருக்கும். அதுபோல ஸ்தோத்திரத்திற்கு நிறைய மொழிபெயர்ப்புகளிலும் நிறைய சம்பிரதாயங்களிலும் நிறைய வேர்ஷன் பைபிள் வேர்ஷன்களிலும் வெவ்வேறான ஒரு அர்த்தங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது.
அதே போல ஸ்தோத்திரம் என்றால் ஒருவர் செய்த நன்மையை சொல்லி விவரித்து அவரை நாம் கனப்படுத்துவது. அதாவது ஸ்தோத்திரம் என்றால் துதி. ஹல்லேலூயா. துதியின் உடையுடனே நம் தேவனை ஆராதிக்க வேண்டும் என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகிறார். அப்பொழுது துதி என்பது ஆண்டவரை மகிமைப்படுத்துவதற்காக நாம் பாடுகிற, நாம் பேசுகிற, நாம் செய்கிற நடக்கைகள் தான் துதி. கர்த்தரை துதியுங்கள், அவர் அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி நாம் வேதாகமத்தில் வாசிக்கிறோம். கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அதாவது அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் இருக்கும், அதனால் அவரை துதியுங்கள் என்று சொல்லி நாம் வேதாகமத்திலே படிக்கிறோம். இதிலும் துதியை நாம் இரண்டு வகையாக பிரிக்கலாம். முதலாவதாக கனப்படுத்துகிற துதி, இரண்டாவதாக அவர் செய்த நன்மையை விவரிக்கும் செயலான துதி. ஒருவர் நமக்கு செய்த நன்மையை சொல்லி அவரை புகழ்வதும் அது ஒரு துதி. ஒருவர் நமக்கு செய்ததை நாம் விவரிக்கிறது அது ஒரு துதி. அதாவது தேவன் நமக்கு செய்ததை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், அதற்கப்புறமாக அதை விளக்க வேண்டும். அப்போது துதி எடுத்தால் சாத்தான் ஓடுவான் என்று சொல்லி நம் பாடல் பாடுவோம். ஏன் சாத்தான் துதிக்கு பயப்படுகிறான்? ஏன் சாத்தானுடைய ஆளுகை துதியின் போது அவனுடைய ஆளுகை நிலைநிற்பதில்லை? ஏனென்றால் சாத்தானுக்கு மிக முக்கியம் இருள். இருள் எங்கே இருக்கிறதோ அங்கே அங்கே அவன் இருப்பான். வெளிச்சத்திலும் இருப்பான், அவன் இருளிலும் இருப்பான். ஆனால் வெளிச்சம் என்பது ஒன்று தேவனிடத்திலிருந்து வருவது, இன்னொன்று சூரியனிடத்திலிருந்தும் சந்திரனிலிருந்தும் நட்சத்திரத்திலிருந்தும் பூமியின் மேல் விடுகிற அந்த ஒளி. அந்த ஒரு இருளிலும் நமக்கு ஒளி, லைட் கிடைக்கிறது. சாத்தான் இந்த நட்சத்திரங்கள் வழியாய் சூரியன் வழியாய் வருகிற அந்த ஒரு லைட்டுகள்லாம் அவன் அவனுக்கு ஒண்ணுமே ஆகாது. ஆனால் தேவன் எந்த இடத்தில் இருக்கிறாரோ, அவருடைய பிரகாசம் எங்கே இருக்கிறதோ, அவருடைய மகிமை எங்கே இருக்கிறதோ, அவனால் அங்கே இருக்க முடியாது. ஏன் நாமே அவருடைய மகிமைக்குள்ளே பிரவேசிக்க முடியாது. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. இருள் எங்கே இருக்கிறதோ அங்கே சாத்தான் இருப்பான். ஒளி எங்கே இருக்கிறதோ அங்கே சாத்தான் இருப்பான். ஆனால் தேவனுடைய ஒளி எங்கே இருக்கிறதோ அங்கே அவன் இருக்க மாட்டான், அவனுடைய தடயமும் இருக்காது. எப்பொழுது எப்படி எலும்பு செத்தவர்களை பிடிக்கும் பொழுது எலும்பு மட்டும் மீறுகிறதோ அது போல அவனுடைய தடயமும் மீறாது. அதுபோல அவனுடைய மகிமை துதி இருக்கும் இடத்தில் இருக்கும். ஹல்லேலூயா. சாத்தானுக்கு துதி என்றால் ஒரு எரிச்சல். ஹல்லேலூயா. ஏனென்றால் அவன் முற்காலத்திலே பரலோகத்திலே துதித்துக் கொண்டிருந்தவன். ஹல்லேலூயா. அவன் தேவனை மகிமைப்படுத்திக் கொண்டு எல்லா தூதர்களிலும் மேலானவனாய் இருந்து தலைவனாக இருந்து தேவனை மகிமைப்படுத்திக் கொண்டிருந்தவன் கீழே விழுந்ததினாலே அவனுக்கு துதி என்றால் எரிச்சல். அவன் வானங்களின் மேல் ஏறுவேன், நான் உன்னதங்களில் ஏறுவேன் என்று ஏசாயாவிலே எழுதப்பட்டிருக்கிறது. நான் வானங்களுக்கு ஏறுவேன், தேவனுடைய சிங்காசனத்திற்கு மேல் ஏறுவேன் என்று சொல்லி அவன் சவால் விடுகிறான். அப்பொழுதுதான் தேவன் அவனை கீழே தள்ளினதினாலே அவனுக்கு துதி என்றால் எரிச்சல். அதனாலேதான் நம்மை துதிக்க விட மாட்டுகின்றான், நம்மை ஜெபிக்க விட மாட்டுகின்றான், நம்மை வேதம் வாசிக்க விட மாட்டுகிறான், எதையும் செய்ய விட மாட்டான். ஒழுங்காய் வேதத்தை ஒரு நாலு அதிகாரம் வாசிக்க முடியாது, பத்து அதிகாரம் வாசிக்க முடியாது, தூக்கமாய் இருக்கும். அதே போல நம் தேவனை மகிமைப்படுத்த முடியாது, ஒரே ஒரு சோர்வு. அப்படியே தேவன் நமக்கு நமக்கே ஏதோ ஒரு தீமை செய்து கொண்டிருக்கிற மாதிரியே இருக்கும். ஆனால் சாத்தான் தேவனை வெறுக்கிறதுனாலும் மட்டுமல்ல, நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறதுனாலே அவரை துதிக்க விட மாட்டான். நாம் அவனை கனப்படுத்த வேண்டும் என்று சொல்லி நினைப்பான். அப்பொழுது துதித்தல், துதியின் ஒரு சங்கீதக்காரன் தாவீது. ஹல்லேலூயா. தினமும் துதிப்பார். வனாந்தரத்திலே எவ்வளவு கரடு முரடு காடு மேடு எது வந்தாலும் துதித்து கொண்டே இருப்பார். அதே போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் செய்த வல்லமைகள், அவர் செய்த அற்புதங்களை கண்டு ஜனங்கள் பிரமித்து தேவனை மகிமைப்படுத்தினார்கள் என்று சொல்லி எழுதியிருக்கிறது. தேவனை மகிமைப்படுத்தும் பொழுது ஆண்டவர் மிகவும் சந்தோஷப்படுவார். ஹல்லேலூயா. ஏனென்றால் சாத்தான் விழுந்த இடத்திலே ஒவ்வொரு ஆத்துமாவும் துடிக்கும் பொழுது அவர்கள் அங்கே துதியின் இடத்திலே அமர்கிறார்கள். ஹல்லேலூயா. சாத்தான் இழுத்து கொண்டு போன அவ்வளவு தூதர்கள் இருந்த இடம் காலியாக இருக்கிறதுனாலே ஒவ்வொரு ஆத்துமா மனம் திரும்பும் பொழுது பரலோகத்திலே கொண்டாட்டம் உண்டாயிருக்கும் என்று சொல்லி இருக்கிறது மத்தேயுவிலே. ஹல்லேலூயா. எவ்வளவு இன்னல்கள் வந்தாலும், எவ்வளவு போராட்டங்கள், எவ்வளவு துன்பங்கள், எது எவ்வளவு வந்தாலும் தேவனை பற்றி கொண்டிருக்கிறவர்கள் தான் பாக்கியவான்கள். ஹல்லேலூயா. இன்னல்கள் நடுவிலும் பாடுகள் நடுவிலும் தேவனை துதித்தவர் ஆராய்ந்து கொண்டிருக்கிறவர்கள் மிகவும் பாக்கியவான்கள். லூக்கா பதினேழு லூக்கா பதினேழாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலிருந்து பத்தொன்பதாம் வசனம். லூக்கா பதினேழாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலிருந்து பத்தொன்பதாம் வசனம்.
பின்பு அவர் எருசலேமுக்கு பிரயாணம் பண்ணுகையில்
பின்பு அவர் எருசலேமுக்கு பிரயாணம் பண்ணுகையில்
அவர் சமாரியா, கலிலேயா என்னும் நாடுகளின் வழியே
அவர்கள் சமாரியா, கலிலேயா எனும் நாடுகள் வழியே கடந்து போனார்.
நடந்து போனார். அவர் ஒரு கிராமத்தில் பிரவேசித்த போது
அவர் கிராமத்திலே பிரவேசித்த பொழுது
குஷ்டரோகமுள்ள மனுஷ பத்து மனுஷர் பத்து பேர் அவருக்கு எதிராக வந்து தூரத்திலே நின்று, இயேசு ஐயரே, எங்களுக்கு இரங்கும் என்று சத்தமிட்டார்கள்.
வந்தார்கள். வந்து தூரத்திலே நின்று, இயேசு ஐயரே, இயேசு ஐயரே எங்களுக்கு இரங்கும் என்று சத்தமிட்டார்கள். ஹல்லேலூயா.
அவர்களை அவர் பார்த்து,
அவர்களை அவர் பார்த்து, நீங்கள் போய்
நீங்கள் போய் ஆசாரியர்களுக்கு உங்களை காண்பியுங்கள்
ஆசாரியர்களுக்கு உங்களை காண்பீர்கள் போதும்.
என்றார்.
இதிலே ஆண்டவர் முதலாவதாக எங்க எந்த நாடுகள் வழியே பிரயாணம் பண்ணி வருகிறார்?
சமாரியா, கலிலேயா.
சமாரியா, கலிலேயா. கலிலேயா நாடு என்பது எருசலேம், தாவீதின் நகரம், அதெல்லாம் தாண்டி இருக்கிற ஒரு நாடு கலிலேயா. இதிலே கடல்கள் நிறைய இருக்கிறதுனாலே க கடல் லேயா என்று சொல்லி பெயரை வைத்து கலிலேயா என்று சொல்லி பெயரை வைத்தார்கள். இதிலே மீன்பிடி தொழில் மிகவும் நன்றாக நடக்கும் என்று சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள். இப்பொழுது ஆண்டவர் கலிலேயா, சமாரியா இவர்கள் வழியே பிரயாணம் பட்டு வருகிறார். அப்பொழுது வரும் பொழுது ஒரு பட்டணத்துக்குள்ளே பிரவேசிக்கிறார். கலிலேயாவிலே என்ன இருக்கிறார்கள்? யூதர்கள் இருக்கிறார்கள், பத்து கற்பனையை கடைபிடிக்கிறவர்கள் இருக்கிறார்கள், மோசேயின் ஆகமங்களை படிக்கிறவர்கள் இருக்கிறார்கள், யூதர்கள் இருக்கிறார்கள். ஆனால் சமாரியாவிலோ அவர்கள் யூதர்கள் அல்ல. சமாரியாவிலும் முற்காலத்தில் யூதர்கள் இருந்தார்கள். ஆனால் சிறை சிறைப்பிடிப்பிற்கு அப்புறம் சமாரியாவில் இருக்கிறது யூதர்கள் அல்ல. அவர்கள் பாபிலோனிலிருந்து குடியேற்றப்பட்டவர்கள். அதனாலே யூதர்களுக்கு யூதர்களுக்கும் சமாரியாவுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு சண்டை, ஒரு வெறுப்பு, ஒரு பகை எப்பொழுதும் இருக்கும். அப்பொழுது ஆண்டவர் அந்த நாடுகளை கடந்து வழக்கம் போல ஒரு நாடுகள் உள்ளே ஒரு பட்டணத்துக்குள்ளே பிரவேசித்தார். அப்பொழுது குஷ்டரோகிகள் பத்து பேர் வருகிறார்கள். எங்கிருந்து வருகிறார்கள்? எல்லா இடங்களிலும் இருந்து வருகிறார்கள். ஆண்டவர் இந்த இடத்தில் வருகிறார் என்று சொல்லி கேள்விப்பட்டு கலிலேயாவில் இருக்கிறவர்கள் கலிலேயாவில் இருந்தும், சமாரியாவில் இருக்கிறவர்கள் சமாரியாவில் இருந்தும் சேர்ந்து ஒன்றாய் கூடி பத்து பேர் என்ன பண்ணுகிறார்கள்? ஒரே நேரத்தில் வரார்கள். வந்து வந்து என்ன பண்ணுகிறார்கள்? வந்து சொல்லுகிறார்கள், இயேசு ஐயரே, எங்களுக்கு இரங்கும் என்று சத்தமிட்டார்கள். ஹல்லேலூயா. எங்களுக்கு இரங்கும் என்று சத்தமிட்டார்கள் என்று சொல்லி அதில் எழுதியிருக்கிறதை நாம் பார்க்கிறோம் வேதாகமத்திலே. இதில் பார்த்தீர்கள் என்றால் அடுத்த வசனத்திலே
அவர்களை அவர் பார்த்து, நீங்கள் போய் ஆசாரியர்களுக்கு உங்களை காண்பியுங்கள்.
அவர்களை அவர் பார்த்து, நீங்கள் போய் ஆசாரியர்களுக்கு உங்களை காமியுங்கள்.
அந்தபடி அவர்கள் போகையில் சுத்தமானார்கள்
அந்தபடியே அவர்கள் போகையிலே சுத்தமானார்கள்.
சுத்தமானார்கள்.
அப்பொழுது அப்ப
அவர்களில் ஒருவன் ஒருவன் தான் ஆரோக்கியமானதைக் கண்டு
ஒருவன் தான் ஆரோக்கியமானதை கண்டு திரும்பி வந்து
திரும்பி வந்து உரத்த சத்தத்தோடே தேவனை மகிமைப்படுத்தி அவர் பாதத்தருகே முகங்குப்புற விழுந்து
உரத்த சத்தத்தோடே தேவனை மகிமைப்படுத்தி அவர் பாதத்தருகே முகங்குப்புற விழுந்து
அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினான்.
அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினான்.
அவன் சமாரியனாய் இருந்தான்.
அவன் சமாரியனாயிருந்தான். அப்பொழுது இதில் ஆண்டவர் வந்து என்ன சொல்றாரு? நீங்க போய் உங்களை ஆசாரியனிடத்தில் காமியுங்கள். மோசே மோசே சொல்லியிருந்தார், குஷ்டரோகம் உள்ளவன் வீட்டிலே ஏழு நாள் அடைபட்டு அதுக்கப்புறமாய் ஆசாரியனிடத்தில் தன்னை காண்பிக்க வேண்டும். அவர் சுகமாக இருக்கிறதா, இல்லை அது சூம்பி போய் அது குணமாகி கொண்டிருக்கிறதா, இல்லை குணமாகி விட்டதா, அவர் சுத்தமானவனா என்று சொல்லி ஆசாரியன் அவனை நியமிக்க வேண்டும் என்று சொல்லி நியாயப்பிரமாணத்திலே மோசே எழுதுகிறார். அப்பொழுது அதே போல தேவன் சொல்லுகிறார், நீ போய், நீங்கள் எல்லாரும் போய் ஆசாரியரிடத்தில் உங்களை காமியுங்கள் என்று சொல்லி அவர் சொல்கிறார். இவர்கள் என்ன பண்ணுகிறார்கள்? போகிற வழியிலே சொஸ்தமானார்கள், அதாவது சுகமாகிறார்கள். அதிலே ஒருவன் மாத்திரம். ஹல்லேலூயா. பார்க்கலாம் பதினைந்தாம் வசனம். அவர்களில் ஒருவன் தான் ஆரோக்கியமானதை கண்டு, மற்றவர்கள் எல்லாரும் கண்டு விட்டார்கள், ஆனாலும் அவன் கண்டு திரும்ப வந்து, மற்ற ஒன்பது பேர் எங்கே போய்விட்டார்கள்? ஆசாரியர்களுக்கு தன்னை காண்பிவிட்டு, நான் சுத்தமானவன், நான் சுத்தமாகி விட்டேன், நான் நான் பட்டணத்துக்குள்ளே பிரவேசிக்கலாம், நான் எது வேணாலும் வாங்கலாம், நான் எது வேணாலும் பண்ணலாம், நான் என் மேல குஷ்டரோகி இல்லை என்று சொல்லி சந்தோஷத்துடனே என்ன பண்ணார்கள்? ஆசாரியரிடத்தில் தன்னை காண்பிக்கலாம் என்று சொல்லி போகிறார்கள். ஆனால் அந்த சமாரியன் ஒருவர் மாத்திரம். அப்பொழுது மற்ற ஒன்பது பேரும் கலிலேயர்கள். அத்தனை ஒன்பது பேரும் போய்விட்டார்கள். எங்க? யூதா யூதேயாவுக்கு, கலிலேயாவுக்கு போய்விட்டார்கள். ஆசாரியரிடத்தில் காண்பிக்கலாம் என்று சொல்லி போய்விட்டார்கள். ஆனால் அந்த ஒரே ஒரு சமாரியன், அதாவது ஆண்டவர் சொல்கிறார், தேவனை மகிமைப்படுத்துகிறதற்கு இந்த அந்நியனை ஒழிய மற்ற ஒருவனும் திரும்பி வர காணோமே என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்தும் பொழுது, ஹல்லேலூயா, சாத்தானுக்கு அங்கே இடமில்லை. அப்ப ஆண்டவர் சொல்கிறார், இந்த ஒரு அந்நியனாகிய சமாரியனை தவிர வேற வர யாருமே இல்லையே, காணுமே அப்படின்னு. அடுத்து வந்து ஆண்டவருக்கு முகங்குப்புற விழுந்து ஸ்தோத்திரம் சொல்லி, அதாவது இது முன்பாகவே பார்த்தோம், ஸ்தோத்திரம் என்றால் துதியுங்கள் துதியுங்கள் கர்த்தரை, அதாவது இயேசு கிறிஸ்துவை அவர் கர்த்தர் என்று சொல்லி அவரை மகிமைப்படுத்துகிறார். ஏன் ஆண்டவர் ஆசாரியரிடத்தில் போய் காண்பீர்கள் என்று சொன்னார்? ஏனென்றால் பிரதான ஆசாரியர் இங்க நின்று கொண்டு சொல்லுகிறார், நீ போய் என்னை விட ஒரு படி கம்மியா இருக்கிற ஆசாரியரிடத்தில் போய் உன்னை காண்பி. மகா பிரதான ஆசாரியர் இங்க நின்று கொண்டு சொல்லுகிறார், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிரதான ஆசாரியராக இங்க நின்று சொல்லுகிறார், மனுஷீகமான ஆசாரியரிடத்தில் போய் உன்னை காண்பி.
அங்க போய் காண்பிக்கும் போது சொஸ்தமாகல, ஆண்டவர் சொன்ன பின்பு சொஸ்தமாயிடுச்சு. காண்பிக்கும் பொழுது அப்புறமா சூடி போயிருக்கு, நீ குஷ்டரோகி இல்லை அப்படின்னு அந்த ஆசாரியர் முடிவு பண்ணவில்லை. அப்பொழுதுதான் ஐயோ எனக்கு குஷ்டரோகம் போயிடுச்சு என்று அவர்களுக்கு தெரியவில்லை. ஆண்டவர் அங்க எப்போ கமாண்ட் கொடுத்தாரோ, எப்பொழுது பிரதான ஆசாரியன் கட்டளை கொடுத்தாரோ, அப்பொழுது ஆசாரியனுக்கு காண்பிக்கிறதுக்கு முன்பாகவே குஷ்டரோகம் சொஸ்தமாயிற்று. அப்ப பிரதான ஆசாரியனாகிய கர்த்தர் தேவதூதர்கள் நடுவிலே, கேருபீன்கள் சேராபீன்கள் நடுவிலே வாசம் பண்ணுகிற கர்த்தர் பிரதான ஆசாரியராக சொல்லுகிறார், நீ போய் ஆசாரியனிடத்தில் காண்பி என்று சொல்லும் பொழுது சொஸ்தமாயிற்று. அப்பொழுது வந்து தேவனை மகிமைப்படுத்தி அவன் பாதத்தருகே முகங்குப்புற விழுந்து அவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினான். அவன் சமாரியனாய் இருந்தான். சுத்தமானவர்கள் பத்து பேரை அன்றி மற்ற ஒரு ஒன்பது பேர் எங்கே என்றார். அல்லேலூயா. மீதி ஒன்பது பேரும் போய்விட்டார். அப்ப ஆண்டவர் ஆண்டவர் இலக்கு என்னன்னா, உலகத்துல எட்டு பில்லியன் பேரா இருக்கட்டும், எட்டு மில்லியனா இருக்கட்டும், எட்டு லட்சமா இருக்கட்டும், ஆனால் ஆண்டவருக்கு தேவை அந்த எயிட் பில்லியன்ல ஒரு ஒருத்தன், all over the eight billion people all over the world, God is satisfied with only one repentance. ஒருவன் மனம் திரும்பினாலும் கூட தேவன் சந்தோஷப்படுவார். ஏனென்றால் இப்போது இருக்கிற காலத்திலே மனம் திரும்புதல் என்பது சாத்தியமில்லாத காரியம். அல்லேலூயா. உலகம் எங்கே பார்த்தாலும் பிசாசு நிறைந்திருக்கிறான். ஆனால் ஆண்டவருக்கு ஒரு ஆத்துமா, உலகத்திலே எத்தனை எயிட் பில்லியன் பீப்புள் இருந்தாலும் ஒரு ஆத்துமா ரட்சிக்கப்பட்டால் கூட பரலோகத்திலே சந்தோஷம் கொண்டாட்டம் உண்டாயிருக்கும் என்று சொல்லி வேதாகமத்திலே போடப்பட்டிருக்கு. அப்போது அவரை துதிக்கும் பொழுது, அவரை மகிமைப்படுத்தும் பொழுது நம்முடைய ஆயுள் நீடிக்கும், நமக்கு இருக்கிற எல்லா வியாதிகள் எல்லாம் சுகமாகும், நமக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருக்கள் நீங்கி போகும். நமக்கு தேவன் கொடுக்கிற கிருபை, தேவன் நமக்கு கொடுக்கிற நித்திய ஜீவன் நமக்கு மிக சீக்கிரமாய் நடந்தேறும். ஹல்லேலூயா. அதனாலே தான் நாம் ஜெபம் பண்ணும் பொழுது ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிறோம், அவரை துதிக்கிறோம். ஆண்டவரே, நாம் உம்மை துதிக்கிறோம்.
நான் இப்பொழுது உங்களை கனப்படுத்திக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி நாம் தேவனிடத்தில் சொல்லுகிறோம். ஹல்லேலூயா. அதனாலே தான் நாம் ஸ்தோத்திரம் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறோம். ஸ்தோத்திரம் என்றால் துதி, துதியுங்கள், துதியுங்கள் கர்த்தரை. ஹல்லேலூயா. இந்த மூன்று அர்த்தங்கள் ஸ்தோத்திரத்திற்கு உள்ளடங்கியுள்ளது. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அடுத்த எபிசோடில் உங்களை சந்திப்பதே. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.